KVB Bank Karur Vysya பேங்க்லேருந்து நிறைய போஸ்டிங்க்கு வந்து ஜாப் ஆஃபர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமுமே இதுக்கு வந்து கிடையாது. இதுக்கு ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பிரான்ச்சஸ் வந்து இருக்குது. எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே வந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஸோ உங்கள் சொந்த ஊர்லேயே வேலை வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. என்னென்ன மாதிரியான வேலை இது, எப்படி வந்து பார்க்கணும், பேங்க் வேலை நான் இதுக்கு முன்னாடி பண்ணது இல்லையே, கவர்மெண்ட் ஜாப் தான் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாமுமே கிடையாது, மெரிட் லிஸ்ட்டெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஸோ யாருனாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இவ்வளோ மார்க் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒன்றுமே கிடையாது. டிகிரியில் நீங்கள் எவ்வளோ மார்க் வச்சுருக்கணும் அப்படின்றது கிடையாது. இன்டர்வியூவில் உங்களுக்கு நல்லா நீங்கள் வேலை பார்க்க தெரிஞ்சாலே வந்து உங்களை எடுத்துக்குவாங்க. பேசிக்கான ஸ்கில்ஸ் இருந்தாலே இதுக்கு வந்து போதும். கஸ்டமர்ஸை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறோன்னு தெரிஞ்சாலே போதும். ஸோ எந்த ஒரு மற்ற எந்த ஒரு விஷயமோ இல்லை ஒரு சர்டிஃபிகேட்டோ எதுவுமே தேவை கிடையாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 40 போஸ்டிங்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு போஸ்டிங்ஸ் இது. மற்ற போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா 3 போஸ்ட்டு 4 போஸ்ட் தான் இருக்கும். இது 40 போஸ்ட் வந்து போட்டிருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஃப்ரெஷர்ஸ்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலைக்கு இந்த வேலையை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வந்து சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து என்ன எப்படி இருக்கும், என்ன மாதிரியான வேலை, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன ஏஜ் கேட்டகரி எல்லாத்தையுமே நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக வந்து பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட்டுக்கானதை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் மேனேஜர் இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. ஆல் பிரான்ச்சஸ்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ எல்லா விதமான பிரான்ச்சஸ்க்குமே இதுக்கு வந்து அப்ளையாக இருக்குது. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ஸில் நீங்கள் எந்த பிரான்ச்சில் இருக்கீங்களோ உங்களுக்கு எந்த போஸ்டிங் வேணுமோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டேரெக்டாக வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்ன மாதிரி ஜாப் டிஸ்கிரிப்ஷன் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து உங்களுக்குன்னு செட் ஆஃப் கஸ்டமர் வந்து பேங்க்கில் வந்து கொடுத்துருவாங்க. கஸ்டமர்ஸ்னால் வேறு யாரும் இல்லை, நம்ம தான் போய் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கரூர் வைஸ்யா பேங்க்கில் வந்து கணக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு ஏஜென்சி இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ அந்த வேலை தான் இப்போ நம்ம வந்து பார்க்கணும். கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஃபாலோ அப் பண்ணிக்கிற மாதிரியான வேலை இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா காசா அக்கௌண்ட்ஸில் சேலரி அக்கௌண்ட் அவங்க வச்சுருக்காங்களா, என்ன மாதிரியான அக்கௌண்ட்லாம் வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து டாக்குமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் சில ப்ராடக்ட்ஸுன்னு இருக்கும். கரூர் வைஸ்யா பேங்க்குக்குன்னு சில ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து எஃப்டி, ஆர்டி ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்றத கஸ்டமருக்கு வந்து வர கஸ்டமருக்குமே சொல்லலாம். நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து பேங்க்குக்கு போகிறப்ப ஏதாவது ஸ்கீம் உங்கள் ஏஜ் கேட்டகரியில் இருந்தால் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க, நீங்கள் இந்த இதை அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்காக வந்து போய் நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு கிடையாது. உங்கள் பேங்க்குக்கு வரவங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர் இருக்குது, நீங்கள் வந்து பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒர்க்காக தான் வந்து இருக்கும். அது மாதிரி அந்த ப்ராடக்ட்ஸை தான் தேர்ட் பார்ட்டி ப்ராடக்ட்ஸை வந்து கிராஸ் செல்லிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். கிரெடிட் கார்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களா, ஸோ உங்களோட டெபிட் கார்டோட இது இருக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பர்சனல் லோன்ஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லணும். So asset products, fee income, so இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ப்ராப்பராக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இதுக்கான ஸ்கில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரான்ச் ரிலேஷன்ஷிப் மேனேஜர், கிளைண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். அதே தான் இதுக்குமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஓப்பனிங்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த பொசிஷன் வேணுமோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஜாப் டிஸ்கிரிப்ஷன் 40 போஸ்டிங்க்குமே ஒரே போஸ்டிங் தான். இதுக்கு உங்களுக்கு சேலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18,000லேருந்து 26,000, ஸ்டார்டிங் சேலரி 26,000, 18,000 இல்லை சாரி 26,000லேருந்து உங்களுக்கு 40,000 வரைக்கும் உங்களால் இது வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து நீங்கள் இதுலேயே வந்து ப்ரொமோஷன் எடுத்து அடுத்தடுத்த இதுக்குமே ஹை லெவலுக்குமே நீங்கள் பேங்க்குள்ளேயே வந்து போக முடியும். அப்போ உங்களுக்கு சேலரி வந்து இதுலேருந்து 50,000 to 60,000 வந்து உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். இதில் ஒன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பிரான்ச்சஸ், எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே எல்லா லொக்கேஷன்ஸ்லேயுமே இருக்குது. ஸோ உங்கள் சொந்த ஊர்லேருந்தே நீங்கள் வந்து இந்த பேங்க்கில் வந்து வேலை பார்க்கிக்கலாம். இப்போ வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் போதும், எந்த ஒரு போஸ்ட் அனுப்பணுமோ எதுவுமே கிடையாது. இங்கே ஒரு அப்ளை பட்டன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே நீங்கள் எந்த பொசிஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அது வந்து ஓப்பன் ஆகும். உங்கள் ரெஸ்யூமே வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கணும். உங்களுக்கு ரெஸ்யூமேனா எப்படி ப்ரிப்பேர் பண்ண தெரியலை, எப்படி இதில் என்ன ஃபைல் போடணும்னு தெரியலை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு ரெஸ்யூமேவே நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தரேன். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 MBக்கு கீழே தான் இருக்கணும். உங்கள் பேன் கார்டில் என்ன மாதிரியான நேம் இருக்கோ அதே நேமை இங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஃபுல் நேமில் மேண்டேட்டரி ஃபீல்ட்ஸ் மட்டும் என்ட்ரி பண்ணால் போதும். உங்கள் பேன் கார்டில் இருக்கிற மாதிரி name, first name and last name entry பண்ணிவிட்டு இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க, உங்கள் பேன் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு உங்கள் ஃபாதர்ஸ் நேம் என்ட்ரி பண்ணிவிட்டு கரண்ட்டாக நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு 3 லொக்கேஷன் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ப்ரிஃபர்ட் லொக்கேஷன்ஸில் 3 லொக்கேஷன்ஸ் வந்து இதில் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது எங்கே நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி 3 லொக்கேஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணிக்கோங்க, உங்கள் ஏஜ், ஜெண்டர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்னன்றதை என்டர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா, ஆல்ரெடி பேங்க்கில் எனக்கு ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் இந்த இடத்துல நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். கரண்ட்டாக நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்குறீங்க, எவ்வளோ சேலரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, இப்போ வேறு கம்பெனியில் இருந்தால் உங்கள் நோட்டீஸ் பீரியட் என்ன, அதையும் என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸ் எல்லாத்தையும் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், உங்களோட அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும். உங்களுக்கு இமெயில் ஐடி, நீங்கள் கொடுத்துருக்க இமெயில் ஐடிக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். எப்படி வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற டேட்டு எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ ஒன்ஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூ வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு ஏஜ் லிமிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாருனாலும் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த மாதிரியான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.